ஹாய், என்கிட்ட இருக்கிறதே கொஞ்சோண்டு முடி. இதில் என்னென்ன task எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அக்கா, எனக்கு ஃப்ரண்ட்டில் இருக்க முடியை கட் பண்ணி காட்டுங்க. எது? இங்கே பாருங்கள், இந்த ஹேரில் நான் ஃப்ரண்ட்டில் இருக்கிற முடியை கட் பண்ணி காமிக்கணுமா? ஓகே, பண்ணலாம். நம்ம இப்போ போய் அதுக்கு தேவையான சீப்பு, சிசரு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே, தலையை நல்லா வாரிக்கலாம். ஐயோ, ரகு வேறு வந்து என்ன சொல்லுவான்னு தெரியல. இங்கே பாருங்கள், எனக்கு எவ்வளோ ஹேர் ஃபால் ஆகுதுன்னு தெரியுதா? இதெல்லாம் சும்மா கொஞ்சம் இங்கே போட்டு வைப்போம். ஹேர் கட் பண்ணிட்டு எடுத்துக்குவோம். இப்படி தான் எடுப்பாங்க. ஐயோ, இது நிறைய வந்துடுச்சு போல. ஏங்க, வேற task கொடுக்கக்கூடாதா? எனக்கு இருக்கிறதே 4 முடி தான். இன்னும் கூட நான் வைக்கிற இடத்துல இருக்கவே இருக்காது இந்த வீட்டில் மட்டும். கூந்தல் வந்தவுடன் மேகம் வந்ததென மயிலும் நடனமிடும் அவ்வளோ கூந்தல் இருந்திருக்கணும். அவங்களுக்கு நீங்கள் இந்த task கொடுத்துருக்கலாம். நமக்கே பிஞ்சு போன முடி மாதிரி 4 முடி இருக்குது. இங்கே பாரு, இது ரெண்டும் ஒன்றா சேரவே மாட்டேங்குது. இந்த இடத்துல இருக்கிற ஹேர் எல்லாம் எப்போதான் வளருமா வளராதான்னு தெரியல. நீங்கள் இப்படிலாம் வெட்டினா நல்லா இருக்குமான்னு வேற தெரியலையே. ஒன்றும் சேரவே மாட்டேங்குதே. கிரே ஹேர் மட்டும் கரெக்டாக வந்துடும். இவ்வளோ முடி வெட்டிக்கிறேன்.
தூத்துக்குடி சாந்தனு இவ்வளோ முடி வெட்டுறேன். காலேஜ் படிக்கும் போதெல்லாம் நிறைய தான் இருந்துச்சு. அது ஸ்டைலாக இருக்கணும்னு வெட்டி வெட்டி இப்படி ஆயிடுச்சு, வளர மாட்டேங்குது. ஓகே, இந்த முடி வெட்டுறதுக்கு இவ்வளோ பில்டப்பாக நான் நினைக்காதீங்க, because என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது. ப்ளீஸ் தப்பாக நினைக்காதீங்க. அதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஓகே, இந்த இடத்துல ஒன்றாவே சேர மாட்டேங்குது. இதெல்லாம் ஒரு மண்டை. சி, பொண்ணுங்களுக்கு அழகே இந்த முடிதாங்க. அது வளரலனா தான் ஒரே டிப்ரெஷனாக ஆயிடுது. கூந்தல் இந்த சாங் ஞாபகம் கரெக்டாக இருக்கா? இங்கே எவ்வளோ hair, grey hair, grey hair. இது லைட்டாக எண்ணெய் வச்சுருக்கேன், ஸோ அதனால் தெரியாது. தலைக்கு ஊற்றுனா தெரியும்னு நினைக்கிறேன். எங்கே அந்த ஹேரவே காணும்?
இதுதான் அதை நினைக்கிறேங்க. அப்படிலாம் வராது எனக்கு. நிறைய முடி இருந்தால் நல்லா கட் பண்ணலாம். பட் என்கிட்ட அவ்வளோ முடி இல்லை. I'm extremely sorry for that. தெரியல, குளிச்சுட்டு வந்து பார்க்கலாம் வருதா வரலையான்னு. குளிச்சுட்டு வரேன். ஓகே, பாய். ஹாய், குளிச்சுட்டு வந்தாச்சு. பார்க்கலாம். அதுக்கான ஹேர் கட் பண்ணதுக்கான சிம்டம்ஸே தெரியலன்னு நினைக்கிறேன். இதுதாங்க கட் பண்ணோம். இப்படி இப்படி போட்டு இந்த பனானா கிளிப் இருக்குல்ல, காணாமல் போச்சா? இப்போ வரேன் பாருங்க. அவ்வளோதான். என் ஃபேஸ்க்கு செட் ஆகலைங்க. இனி நான் ஒன்ன என் கண்ணை போல பார்த்துக்க போகிறேன். உனக்கு வைக்க போகிறேன்.
இவ்வளோதாங்க அந்த ஹேர். இங்கே ஹேரு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நிறைய அழகாக இருக்கும். எனக்கே கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் இவ்வளோதான். தம்பி, நீ சொன்னதெல்லாம் பண்ணிட்டேன். Thank you so much. Please என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Like பண்ணுங்கள். பாய்.